படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ ஹீரோயினி அண்ணன் தங்கச்சியாக இருக்காங்க. அண்ணன் தங்கச்சியாக இருக்கும்போது எப்படி தனிமையில் ஒரு நோய்வாய்ப்பட்டு அப்பா அம்மா ஒரு பக்கத்தில் இறந்துறாங்க. இறந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினி அண்ணன் தங்கச்சி ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கத்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தாத்தா வராங்க. தாத்தா வந்து இதுக்கு மேலே இங்கே இருக்கிறவங்க நிரந்தரம் இல்லை, வாங்க நம்ம என் சொந்தமான இடத்த வந்து உனக்கு எழுதி தரேன், வாங்க நம்ம அங்கே போவோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா எதிர்பாராம லேடி ஒன்று வராங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, லேடி வந்து பெரிய கொலையாளியாக இருக்காங்க. ஊரே ஒரு பக்கத்தில் அந்த லேடியை வந்து தேடுது. எதனால தேடுதுன்னா கொடூரமான கொலைகள் பண்ணுறதுனால அந்த லேடியை ஒரு பக்கத்தில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடியை வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஹீரோட தாத்தா ஒரு பக்கத்தில் துப்பாக்கியால் சுட்டு, நம்ம தாத்தா ஒரு பக்கத்தில் துப்பாக்கியால் சுட்டு, நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் அடிச்சுட்டு ஹீரோட தங்கச்சி ஒரு பக்கத்தில் கடத்திட்டு போயிடுவாங்க போல. கடத்திட்டு போயிட்டு அவங்க கடத்திட்டு போகிறாங்க, இங்கே கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கத்தில் போகும்போது திடீர்னு நம்ம ஹீரோ வந்து எந்திரிச்சு பார்க்குறாப்புல. எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு தங்கச்சியை காணும்னு சொல்லி தேடுறாப்புல. தேடும் போது அவருக்கு ஏகப்பட்ட விஷயம் தெரியுது. இன்னும் வந்து பெரிய கொலையாளியாக இருக்கா. அந்த கொலையாளி வந்து எல்லாத்தையும் கொடூரமாக கொலை பண்ணுறான். ஆனால் அவன் தங்கச்சி எதுக்கு கடத்திட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி நம்ம ஹீரோ வந்து ஒரு தங்கச்சியை அந்த கொலையாளிகிட்ட இருந்த ஒரு தங்கச்சியை வந்து கண்டுபிடிச்சாப்புல இல்லை. இதான் வந்து ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. எல்லா படத்துலையும் வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குங்க. சில சுவாரஸ்யம்னா ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதை பார்க்கும்போது சுவாரஸ்யம்னு பார்க்கும்போது நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம பீட்டர் டின்க்லேஜ் அந்த ஒரு படத்தோட எப்படி சொல்கிறது, ஒரு ஹீரோ, ஒரு மெயின் ஹீரோ மாதிரி நடிச்சிருப்பாப்புல. ஒவ்வொரு கிராமத்துலேயும் இரு நடக்கும் எப்படி சொல்கிறது, அங்கே செத்து கிடக்கிற பணத்தை நம்ம குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாப்புல. அந்த ஆள் வந்து நமக்கு அந்த பீட்டர் டின்க்லேஜ் வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவர் தங்கச்சியை அவரும் சேர்ந்து கண்டுபிடிக்கிறாப்புல. அவர் வர சீன் மட்டும்தான் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருக்கும். இதில் நடித்த அந்த ஒரு லேடி ஒன்று இருக்கு முன்னாடி, நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு ஆளாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு நல்லவளா கெட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஏகப்பட்ட யோசனைலாம் வரும். ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு பக்கத்தில் ஹீரோயினுக்கு நல்லது பண்ணுற மாதிரியும் ஒரு பக்கத்தில் கெட்டது பண்ணுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஹீரோட தங்கச்சி எங்கே தான் கொண்டு போகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே இதில் ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் வரும். ஆனால் கடைசியாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பானுங்க. அதெல்லாம் பார்க்க நமக்கே பார்க்குறதுக்கு ஹீரோவும் நம்ம பீட்டர் டின்க்லேஜ் அவரும் இவ்வளவு பாடுபட்டு கடைசியில் பார்த்தா நம்ம சேடான மூமெண்ட் வர மாதிரி சீன், அந்த சீனில் வரும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் ரொம்ப என்னடா இப்படி இப்படி பண்ணி விட்டியே, இப்போ தங்கச்சிக்காக ரொம்ப பாடுபட்டு நம்ம ஹீரோ கடைசியில் என்னடா இப்படி பண்ணி விட்டியே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இதில் லாஸ்ட் சீன் மட்டும்தான் கொஞ்சம் பார்க்க ரசிக்க முடியாத இருந்துச்சு. மற்றபடி நம்ம பீட்டர் டின்க்லேஜ் அவர் தான் இந்த படத்தோட ஒரு மெயின் ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்கணும். இதில் அந்த காலகட்டத்தில் லொக்கேஷன்லாம் சூப்பராக அழகாக காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் காமெடிலாம் கரெக்டாக ஒன்று ரெண்டு காமெடிலாம் இதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் நம்ம பீட்டர் டின்க்லேஜ் அவரோட தான் காமெடியாக இருக்கிற மாதிரி சீன்லாம் அதில் ஏகப்பட்ட சீன் இருக்குது. மித்தபடி இதில் நடித்த ஹீரோயினிலேருந்து இன்னொரு ஹீரோவும் ஒருத்தர் நடிச்சிருப்பாப்புல, அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு நம்ம ரசிக்க முடியாமல் இருந்துச்சு.
படம் பேர் என்ன, TheThicket அப்படின்னு ஒரு படம்.
இந்த ஒரு படம் 2024 வந்திருக்கு. நம்ம அமேசான்லேயே நம்ம ஜியோ ஹாட்ஸ்டார்லேயே அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக தமிழ் டப்பிங்கோட இருக்குது. தமிழ் டப்பிங்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. இது எப்படி சொல்கிறது, இது 18+ கண்டென்ட்டு ஒரு ரெண்டு மூணு சீன் வர மாதிரி இருக்குது. மித்தபடி இது படம் ஓரளவு ஓகே மாதிரி தான் இருக்குங்க.